அவர்கிட்ட போன செய்வன் வச்சுருக்கேன்றாங்க, இவர்கிட்ட போனால் செய்வன் வச்சுருக்கேன், என்கிட்ட வருவான், உனக்கு செய்வினே இல்லைடா நம்ப மாட்டேன். இந்த நரபலி கொடுக்கணும், மாடு வெட்டணும், அஞ்சு ஆடு வெட்டணும், பத்து கோழி வெட்டுங்க, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. முழுக்க முழுக்க பொய். உன் மனைவி போச்சா நான் வர வச்சு தரேன், மூணு புருஷன் போட்டா நான் வர வச்சு தரேன், நீ பக்கத்து தாண்டி எதிர்ட்டு ஃபிகர் வேணும், எனக்கு அந்த பொண்ணு வேணும் இந்த பொண்ணு வேணும் கேட்டால் ஒருத்தனை அழிக்கிறதுக்கும் ஒருத்தன் பிச்சைகன் ஆக்கிறதுக்கும் ஒருத்தன் சொத்தை ஒருத்தன் அனுபவிக்கிறதுக்கும் நீ மாந்திரத்தை நோக்கி போனால், ஒரு அம்மா கால் வீங்கி வராங்க, அவங்களுக்கு இப்போ நான் ஒன்றும் இல்லை, இந்தம்மா நீங்கள் கழுத்து தாண்டிட்டீங்க, ஒருத்தவங்க முட்டை சுற்றி போட்டிருந்தாங்க, அதை நீங்கள் மிரிச்சிட்டீங்கம்மா, அதனால தான் அவங்க கால் வீங்கிச்சுன்னு சொன்னால் நம்புவாங்க நம்ப மாட்டாங்களா?
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காவாங்கரையில உள்ள மாலிக் பாய் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி mandhirigam பத்தின நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேசும்பொழுது ரொம்ப சீரியஸான விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் ஐயா. அது என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து நரபலியெல்லாம் வந்து இன்னும் நம்பிட்டு இருக்காங்க. நரபலியை நம்பி வந்து குழந்தைகளே கூட நரபலியெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு அறியாமையா இருக்கிறதுக்கு வந்து மக்களுக்கு வந்து எது காரணமா இருக்கு ஐயா? இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலான்னு ஒருத்தர் வந்து நம்மளுக்கு சொல்றாரு இல்லையா, அவர் அவங்கள வந்து எப்படி நம்ம நம்புறாங்க மக்கள், அவர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
சரி, கரெக்டாக கேட்டீங்க.
ம்.
ஏன் என்ன சொல்கிறதுனா, ஏமாறுறவ இருக்கிற வரையும் ஏமாத்திரம் இருக்க தான் செய்யணும்னு ஒரு பழமொழி அப்போ சொன்னாங்க.
ஏமாத்து.
அது இன்றைக்கி வரையும் சாத்திட்டு இருக்கு. உலகம் உலகம் இந்த இந்த உன் இந்த உலகம் இன்னும் வாழ்கிற வரையும் அந்த வார்த்தை பயன்படுத்தும்.
ஆமா
என்னென்னு, ஏமாறுறவ இருக்கிற ஏமாத்துற இருக்கிறதும் சரி. அவன் ஒருத்தன் சொல்கிறாரு, ஒரு மாந்திரிகர் வர்றாரு, நீங்கள் நரபலி கொடுத்தா நீங்கள் ஸ்டாராக இல்லலாம், நரபலி கொடுத்தா நீங்கள் பணக்காரனாக இல்லலாம், நரபலி கொடுத்தா உங்களோட சொத்து வந்துடும், நரபலி கொடுத்தா நீங்கள் போஸ்டிங் வாங்கிடலாம், இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்கன்னும் போது இதெல்லாம் இதுதான் வந்து மாந்திரிகத்தில் மூட நம்பிக்கையான விஷயங்கள். நரபலி கொடுத்து தான் ஒருத்தனை மேலே வரணும், நரபலி கொடுத்து தான் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது.
ஆமா
இப்போ ஒருத்தனுக்கு பேய் பிடிச்சிருக்கு, கோழி சுற்றுறாங்கன்னா எதுக்கு சுற்றுறாங்க? இவ்வளோ பெரிய மாடை தூக்கி சுற்ற முடியுமா? சுற்ற முடியாது.
ஆமா
சின்ன கோழி எதுக்குன்னா இது நான்வெஜ், அந்த கவுச்சி தன்மைக்கு அந்த கவுச்சி அந்த ஒரு ஆத்மான்ற விஷயம் உள்ளே இறங்கும், இது ஆசைப்படம் வெளியில் வரும், அதை அந்த கோயிலில் கோழியிலேருந்து இறங்கும். அதை நம்ம என்ன சொல்கிறது, அறுத்து போட அறுத்து போகிற மெத்தட்லேயும் பண்ணலாம், சுற்றி விட்டுருவாங்க, சில பேர் அறுத்தும் போட்டுருவாங்க. இப்போ ஒரு முட்டையை வச்சு நான் இறக்குறேன்னும் போது எதுக்கு முட்டையை வைக்கிறேன்? புடலங்காய் பூசணிக்காய் வச்சுக்க வேண்டியது தானே, எதுக்கு வைக்கிறோன்னா இது ஒரு கவுச்சி தன்மை, முட்டைன்றது எக்குன்றது அந்த கவுச்சி தன்மைக்கு ஆசைப்பட்டு தான் அது உடம்புல இருந்து இறக்குறது.
புரியுது ஐயா. ம்
இதெல்லாம் வந்து சாத்தியம், இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் பண்ண முடியும். ஆனால் இதே வந்து இந்த நரபலி கொடுக்கறது, உனக்கு சில ஜீவராசிகளை சாவடிக்கிறது, சில பேர் மாடெல்லாம் கொடுக்குறாங்க.
மாடே கொடுக்குறாங்க சில பேர். மாடு கொடுத்தா அவனுக்கு ஒரு மாடை வெட்டணும், ஒரு ஆடை வெட்டணுன்றாங்க. எதில் ஆடு வெட்டணும்னு எழுதியிருக்கு எனக்கு காட்டு. நீ இந்த மாடை வெட்டினா இந்த விஷயம் நடக்கும்னு எங்கே எழுதியிருக்கு? எந்த ஹதீஸில் எழுதியிருக்கு? எந்த இஸ்லாத்தில் எழுதியிருக்கு? எந்த ஹிந்துஸில் எழுதியிருக்கு? எந்த புக்கில் எழுதியிருக்கு? எந்த பகவத்கீதையில் எழுதியிருக்கு? எந்த விஷயத்தில் எழுதியிருக்கு சொல்லு? இல்லை, அதுக்கு ஒன்று கிடையாது. ஏன்னா அது ஏன்னா பெருசாக காட்டுறாங்க விஷயத்தை.
ம்.
மாந்திரிகம்ன்றது பெரிய விஷயம், அமானுஷ்யம் அப்படின்ற மாதிரி ஒரு பெருசாக காட்டுறாங்க. மாந்திரிகன்றது தெய்வம், தெய்வத்துக்கு அடுத்தது சித்தர்கள், சித்தர்கள் குருமார்கள், குருமார் கற்றுக் கொடுத்துட்டு தான் மாந்திரிகம்.
ஓகே.
மருத்துவம் மாந்திரிகம்ன்றது ரெண்டும் ஒன்று, வேற வேற கிடையாது. புரியுதுங்களா? மாந்திரிகம் மருத்துவன்றது ஒன்று எப்போ வந்தது? ஒரு எத்தனை வருஷம் முன்னாடி வந்திருக்கோம்? ஒரு இரநூறு வருஷம், ஒரு ஐநூறு வருஷம், ஒரு ஆயிரம் வருஷம், அவ்வளோலாம் கிடையாது.
ம்.
குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து. அதுக்கு வந்ததுக்கு முன்னாடி மாந்திரிகம் மூலியமாக தான், மூலிகை மூலியமாக தான் மாந்திரிகமாக வந்தது.
ஆ.
புரியுதுங்களா? போதி தர்ம காலத்துலேருந்து மூலிகை வச்சு குணப்படுத்திட்டு இருந்தாங்க. புரியுதுங்களா? அந்த மூலிகை விஷயந்தான் மாந்திரிகமாக மாறினது. அந்த மாந்திரிகத்தையே வந்து சில பேர் தாந்திரிகமாக பண்ணுறாங்க.
ம்.
மேஜிக் காட்டுறது, கையில் வர வைக்கிறது, விபூதி வர வைக்கிறது, சந்தனம் வர வைக்கிறது, அப்படியே ரெட்டாக்குறது, இதெல்லாமே தாந்திரிகம். ஜஸ்ட் இங்கிலீஷில் சொல்ல போனால் மேஜிக். அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதும்மா. என்கிட்ட வரவங்க நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் வாங்கினா, ஐயா எனக்கு அவர்கிட்ட போன செய்வன்னு வச்சுருக்கேன்றாங்க, இவர்கிட்ட போனால் செய்வன்னு வச்சுருக்கேன். என்கிட்ட வருவான், உனக்கு செய்வினே இல்லைடா, நம்ப மாட்டான், நம்பவே மாட்டான். பத்து பேர் இல்லைன்னாங்க, நீங்கள் இருக்குன்னாங்க, நீங்கள் இல்லைன்றீங்களே. இல்லைன்னு இல்லை தானே ஏன் சொல்லணும்?
ம்.
எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பண்ண முடியும்? இல்லாதவனை எப்படி நான் கரைக்கிறேன்? இல்லை இருக்குன்னு சொன்னாங்க, அவன் அங்கேயே ஆஃப் ஆகிடுவான். அப்போ என்ன அவங்க நினச்சிப்பாங்க? பொய் நினச்சிப்பான். ஏன்னா அந்த பத்து பேர் சொன்னது மெஜாரிட்டி அதிகமாக இருக்குது.
ம். ஆமா.
நான் ஒருத்தர் சொன்னால் ஒத்துக்க மாட்டான். அந்த மாதிரி தான் இப்போ மன மனுஷனோட மனநிலை இருக்குது. எதுக்கு இந்த வார்த்தை சொல்ல வரேன்னா, ஒருத்தவங்க வந்து இந்த விஷயத்தை இல்லாத ஒரு விஷயத்தை இருக்குது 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 இருக்குன்னு சொல்லி உனக்கு பேய் பிடிச்சிருக்கு பேய் பிடிச்சிருக்கு பேய் பிடிச்சிருக்கு சொல்லி சொல்லி அவன் மனநிலையே அந்த மாதிரி கொண்டு போயிடுறாங்க.
ம்.
அப்போ பேய் தான் நம்மளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போயிடுறான். அதே கான்செப்ட் தான் வந்து நரபலி கொடுத்தா நம்ம மேலே ஏறிடலாம், நரபலி கொடுத்தா நம்ம ஸ்டார் ஆயிடலாம், நரபலி கொடுத்தா நம்ம விஷயத்தை ஜெயிச்சுட்டு வந்துடலாம், சொத்தை அனுபவிச்சிடலாம். ஒருத்தனை அடித்து ஒருத்தன் வாழ முடியாது இந்த உலகத்தில்.
ஆமா.
புரியுதுங்களா? அது ஜீவராசியாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, ஒருத்தனை கொண்டு தான் ஒருத்தன் வாழ முடியாது.
கண்டிப்பா.
சும்மா சொல்ல, கத்தியை தூக்குனா கத்தியால் தான் சாவுன்னு, அதெல்லாம் பழமொழி, சாதாரண பழமொழி கிடையாது.
கண்
ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு மக்களுக்கு சொல்ல வருது, இந்த நரபலி கொடுக்கணும், மாடு வெட்டணும், அஞ்சு ஆடு வெட்டணும், பத்து கோழி வெட்டுங்க, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. முழுக்க முழுக்க பொய். உடம்புல உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கும்போது இறக்கி கோழி இறக்கிறது, ஆடை சுற்றி போடுறது, கோழி சுற்றி போடுறது, கருங்கோழி சுற்றி போடுறது, முட்டையில் இறக்கிறது, இதெல்லாமே வந்து வேலைப்பாடுக்கு வித்தை, வேலைப்பாடுக்கு செய்ய வேண்டிய ஒரு பயன்படுத்த வேண்டிய ஒரு பொருள்.
ஓகே. ம்.
புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
ஆடு வெட்டுறது, மாடு வெட்டுறது, மனுஷனை நரபலி கொடுக்குறதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பொய், நூற்றுக்கு நூறு பர்சன்ட் பொய். அந்த மாதிரி ஒன்று பண்ணி மாந்திரிகத்தை சாதிக்கவே முடியாது. மாந்திரிகன்றது எங்கே போய் சேருதுமா? சித்திரங்களில் போய் சேருது. சித்திரங்கள் நல்லது பண்ணுவாங்களா கெட்டது பண்ணுவாங்களாமா?
நல்லதுதான் பண்ணுவோம்.
அப்போ எப்படிம்மா கெட்டதுக்கு உனக்கு துணை போவாங்க?
புரியுது.
சிம்பிள் லாஜிக்மா. இப்போ என்கிட்ட வராங்க, நான் இவ்வளோ பேர் வச்சுருக்கேன், ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு தர்கா போகிறேன், ஒரு வருஷத்துக்கு அவ்வளோ தர்கா போகிறேன், தமிழில் இருக்கிற மொத்த தர்கா போயிருக்கேன். என்னோடய ஆசையே இந்தியாவில் இருக்கிற மொத்த தர்கா சுற்றிடணும். நான் தர்கானா சித்தரங்க வாழ்ந்த இடத்த மொத்தத்தையும் பார்த்தணுன்னு ஆசை.
ம்.
மெனக்கெட்டால் நான் பெட்ரோல் போட்டு மாதம் மாதம் ஒரு ஒரு ஊருக்கு போவேன். ஆனால் சும்மா தான் போகிறேன். ஏன்னா அந்த அவங்க வந்து மனுஷனாக வாழ்ந்து மனுஷனாக பிறந்து மனுஷனாக நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு மறைஞ்சவங்க. அவங்க ஆசீர்வாதம் நமக்கு என்றைக்குமே இருக்கணும். தெய்வத்தை பார்த்ததில்லை, தெய்வம் ஸ்ட்ரைட்டாக வந்து உங்க ஆசீர்வாதம் பண்ணாது. குருக்கள் வழியில் தான் பண்ணணும், சித்தர்கள் வழிபாடு தான் நீ பண்ணணும். மனுஷன் சித்தர் வழிபாடு பண்ணுறவன் என்றைக்குமே தோத்த சரித்திரமே கிடையாது.
புரியுது.
இது நூற்றி நூறு பர்சன்ட் உண்மை. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு இவ்வளோ போகிறோம்? அப்போ அவ்வளோ அவலியக்கள் இவ்வளோ சித்தர்களை வழிபாடு நான் கையில் வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து ஐயா என்னை வாழ வைங்கன்னு செய்யானா நான் செஞ்சு கொடுத்தா அது நடக்கும். அதே ஒருத்தன் வந்து என்னை ஏமாற்றிட்டான், அவனை கை கால் எடுத்துருங்க, அவனை படுக்க போட்டுருங்க, அவனை பிச்சைக்காரன் ஆக்கிடுங்க, பைத்தியக்காரன் ஆக்கிட்டு சொன்னால் இதை நான் அவங்ககிட்ட முன்ன வச்சு அவங்க செஞ்சு கொடுப்பாங்களா?
ஆமா.
செய்ய மாட்டாங்க.
ம். முடியாது.
அப்போ என்ன ஆகணும், நானும் அந்த இடத்துல ரீமார்க் ஆகிடுவேன். அப்போ நீ இவ்வளோ தானா, அப்போ நீ கெடுதல் செய்ய வந்திருக்கியா? நல்லது செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் சித்தராக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, தெய்வமாக இருந்தாலும் சரி முன்னே நிற்கும். ஒருத்தனை அழிக்கிறதுக்கு எந்த தெய்வமும் வழி நிற்காது. ஆனால் உயிர் எடுக்கிறதும் அவன்தான், கொடுப்பவன் அவனே, எடுப்பவன் அவனே. அதுக்கு உரிமை ஏன்னா அவனுக்கு இருக்குது, ஏன்னா அது அவன் கொடுத்தது, அவன் எடுத்துப்பான்.
ஆமா.
ஒருத்தனை அடிக்கணுமா அவன் அடிச்சுப்பான். நீ நரபலி கொடுத்து தான் ஒருத்தனை அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அம்மாவா இல்லையா?
புரியுது. ம்.
அந்த மாதிரி நிறைய இருக்குடா. தயவு செஞ்சு மக்களுக்கு சொல்ல வர்றது, நரபலின்றது ஒன்று இல்லை, ஜீவராசி கொடுக்கணுன்றது ஒன்று இல்லை.
ம். ம்.
தயவு செஞ்சு கொடுக்காதீங்க.
ம்.
அந்த மாதிரி சொல்கிற ஆளுங்களை சரின்ட்டு அந்த இடத்துல இருந்து நவுந்து வந்துட்டு மற்ற வேலைகளை பாருங்கள். அதே விஷயத்தில் தயவு செஞ்சு அடிக்ட் ஆகிடாதீங்க. மாந்திரிகத்தை பயன்படுத்துங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தினா அதுவே உங்களுக்கு பின்னாடி கத்தி மாதிரி முதுகு பின்னாடியே வந்து ரெடியாக நின்றுட்டு இருக்கும், திரும்பணும்னா ஏறிடும்.
ம். புரியுது.
அதுதான் mandhirigam.
ம். இப்படி நம்ம பேசும்பொழுது ஐயா, நம்ம வந்து எதுக்காக mandhirigam நோக்கி போலாம், எதுக்காக மருத்துவத்தை நோக்கி நம்ம போலாம் ஐயா?
ரொம்ப பெரிய விஷயத்தை கேட்டீங்க. ஆக்சுவலி ரெண்டே லைனில் சொல்லிட்டேன் இதை.
ம்.
ஆக்சுவலி மாந்திரிகத்தை நோக்கி போகும்போது வாழ்க்கையில் உன் முன்னேற்றத்தை நோக்கி தான் நீ மாந்திரிகத்தை நோக்கி போகணும்.
ஓகே. ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இதே மனநிலையில் பாதிக்கப்பட்டிருந்தால் நீ மாந்திரிகத்தை நோக்கி போகலாம். உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தால் நீ மருத்துவத்தை தேடி தான் போகணும். என்கிட்ட உனக்கு ஒருத்தன் ஒரு அம்மா வந்தாங்க, ஐயா பாய் சலாமலைக்கும் பாய்.
ம்.
அந்த அம்மாவுக்கு எண்பது வயசு இருக்கும், நான் நாற்பது வயசு கூட ஆகல எனக்கு. என் காலில் வந்து தொட்டு கும்பிட்டுட்டு அங்கே போய் உட்காடுறாங்க. சரி ஒரு மரியாதை, நானும் அம்மா காலில் விடாதீங்கம்மா உட்காருங்கம்மான்னு சொல்லிட்டேன். என்னம்மான்னு கேட்டேன். லைட்டாக புடவை மேலே தூக்கிட்டு இவ்வளோ பெரிய காலை காட்டுறாங்க. சுகர் வந்திருக்குது அவங்களுக்கு.
அந்த பாய்கிட்ட போனோம் பாய், மூணு மாதமாக என்னை வர சொல்லி வர சொல்லி மந்திரிச்சு மந்திரிச்சு தாய் கட்டினார், தாயத்து கட்டினார் பாய், அந்த வீக்கமே போல பாய் அப்படின்றாங்க. நான் ஒரே நான் பண்ண வந்து ஃபீஸ் வாங்காமல் நான் என் கையிலேருந்து ஐநூறுரூவா உங்க கையில் கொடுத்துட்டு, இதுக்கெல்லாம் வந்து இதில் பண்ண முடியாதும்மா, உங்களோட மன ஆறுதலுக்கும் ஒரு தைரியத்துக்கு ஒன்றா ஒரு தாயத்து கொடுக்குறேன், அதை கட்டிங்க, இது வந்து தயவுசெஞ்சு நல்ல டாக்டராக பாருங்கன்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? சுகர் வந்து ஒரு மாந்திரிகக்காரன்ட்ட வந்து சுகர் வந்துச்சுன்னு சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? இதே வந்தவங்க கிட்ட, ஆ உனக்கு ஒன்றும் இல்லைம்மா, இது வந்து நீங்கள் கழிப்பு தாண்டிட்டு இருப்பீங்க, எப்படி சுற்றி போட்டிருப்பாங்க மூணு முக்கில், அதை தாண்டி இருப்பீங்க, அதனால தான் கால் வலியை ஏறிக்கிச்சு, அதனால உனக்கு கால் வீங்கிடுச்சுமான்னு சொன்னேன்னு வச்சிங்களேன், அந்த பாவம் என் முதல்ல சுமக்கணும்.
ஆமா.
அது மூலிமா அவங்ககிட்ட நான் ஆயிரரூவா ஃபீஸ் வாங்கினாலும் சரி, இல்லை பத்தாயிரரூவா வாங்கினாலும் சரி, அந்த பாவத்தை நான் முதல்ல சுமக்கணும். எதுக்குடாப்பா சொல்லுங்கள்? இதுதான் தப் தவறு. ஸோ உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கா, முதல் மெடிக்கல் பாருங்கள், எல்லா டெஸ்ட்டும் எடுங்க. ஒரு வயிறு வலியில் ப்ராப்ளமா, அல்சர் இருக்கா, இல்லை குடல் ப்ராப்ளம் இருக்கா, குடல் தங்கியிருக்கா, குடலில் பிரச்சனை இருக்கா, இல்லை ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கா, தலைவலின்றாங்க, தலையில் ஊறுதுன்றாங்க, தலையில் என்ன ப்ராப்ளம் இருக்கா, ஏ டு செட் நீங்கள் மெடிக்கல் ரிசல்ட் எடுங்க. இவ்வளோ எடுத்தும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, எனக்கு அப்போ பிரச்சனை இருக்குன்னா அப்போ எங்களை நாடி வாங்க. ஹிந்து சமூகத்தில் வரீங்களோ, இஸ்லாம் சமூகத்தில் போகிறீங்களோ, இல்லை என்கிட்ட வரீங்களோ, இல்லை மற்றவங்கிட்ட போகிறீங்களோ, தாராளமாக போங்க.
ஓகே, புரியுது. ம்.
புரியுதுங்களா? எந்த ரிசல்ட் எடுக்காமல் எந்த விஷயமும் பண்ணாமல், தலைவலி வந்துச்சு ஐயா நான் பாயை பார்க்க வந்துட்டேன், கால் வலி வந்துச்சா பாயை பார்க்க வந்தேன், பாய் என்ன பண்ணுவார், ஆயிரரூவா ஃபீஸ் வாங்கிட்டு காலையில் தாயத்து கொடுத்து அனுப்புவார். ஏன்னா அவருக்கு அத்தனை தெரியும். அப்போ உன் சொல்யூஷன் என்னாமோ, உனக்கு வந்த பிரச்சனை பிரச்சனையாகவே தான் இருக்கும். நான் மந்திச்சு மந்திச்சு தாயத்து கட்டி தான் அனுப்புகிறாங்க வெளியில். அப்போ விஷயம் என்ன ஆகும்னா முத்தி போயிடும்.
புரியுது.
அவர்கிட்ட போன ஆறு மாதம் ஒன்றும் நடக்கலை, இவர்கிட்ட போன ஆறு மாதம், அதே மாதிரி தான் சாமிக்கிட்டையும் போகிறாங்க. எனக்கு கால் வலி சரி பண்ணக்கூட சாமி, கால் வலி சரி பண்ணி கூட சாமினா கா அவர் எம்பிபிஎஸ் ஃபஸ்ட்டு உட்காந்துருக்காரு. உன்னோட ட்ரீட்மெண்ட்டை நீ தான் பார்க்கணும். உடல் வலியை வந்து டாக்டரால் மட்டும்தான் பார்க்க முடியும், மன வலி மட்டும்தான் தெய்வத்தால் பார்க்க முடியும்.
புரியுது.
ரெண்டே வாரத்தில் புரிஞ்சுங்க, மன வலி வேறு, உடல் வலி வேறு.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
உடலில் பாதிப்பு இருந்தால் நீ டாக்டரை பாரு, உன் மனசில் பிரச்சனையா சாமிக்கிட்ட போராடு, சித்தருங்கிட்ட போராடு, குருக்கள் கிட்ட போராடு, இல்லை எங்களை மாதிரி அவங்ககிட்ட உனக்கு எதனா வேலைப்படணுமா பண்ணிக்கோ, பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு. ஸோ மெடிக்கல்ன்றது மெடிக்கல் ரீதியாக பார்க்கணும், மாந்திரிகன்றது மாந்திரிக ரீதியாக பார்க்கணும், ரெண்டும் ஒன்றும் சரி. ஆனால் இந்த உலகத்துக்கு வாழ்கிறதுக்கு ரெண்டுமே வேணும்.
ம்.
டாக்டர் இல்லாமல் மனுஷன் வாழ்ந்துட முடியாது, தெய்வம் இல்லாமல் மனுஷன் வாழ்ந்துட முடியாது. ஆமாவா இல்லையா?
ஆமா ஐயா. ம்.
அது எப்படின்னா, ஒரு குழந்தைக்கு அம்மா அப்பா வேணும், புரியுதுங்களா? அம்மா டாக்டர்னா அப்பா mandhirigam தான். இந்த வார்த்தைக்கு மார்த்தே கிடையாது. தெய்வத்தை நீ வே ஒரு நாளும் மனுஷன் பிறந்து அறுபது வயசு வரை வாழ்கிறான்னு வச்சுங்க, அறுபதுனா அறுபது வருஷம்ன்ட்டு நீ கணக்கு போட்டிங்கன்னா எத்தனையோ நாள் வரும். இத்தனை நாள் நீ ஒரு நாள் நீ சாமி கும்பிடாம நீ வாழ்ந்துரு பார்ப்போம். இல்லையா? நான் பிறந்ததுலேருந்து கை நீட்டி நான் சாமியே கும்பிடலையா சொல்லு பார்ப்போம்.
முடியாது.
முடியாது. ஒரு நாளில் ஒரு இடத்துல உன் கை ஓங்கியிருக்கும், ஒருத்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருப்ப, ஒரு குரு கிட்டேயாவது நீ ஆசீர்வாதம் வாங்கியிருப்ப. அந்த குரு ஒரு ஆன்மீகவாதியாக இருப்பான், அதுவும் சாமி கிட்ட கும்பிடுற மாதிரி தான்.
புரியுது.
எவன் கும்பிடாமல் இருக்கான் சொல்லுங்கள்? ஆனால் அதுதான் சொல்கிறது, மாந்திரிகம் மாந்திரிக ரீதியத்தை பார்க்கணும்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இந்த நரபலி நொரபலி தயவு செஞ்சு இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு நிறைய எங்கள் ஆளுங்களுக்கும் சொல்கிறேன், இஸ்லாத் ஆளுங்களுக்கும் சொல்கிறேன், ஹிந்து சமுதாய ஆளுங்களுக்கும் சொல்கிறேன், நரபலி மக்களை வந்து தயவு செஞ்சு ஏமாற்றாதீங்க.
ம்.
ஏன்னா அவங்க எது தின்னா பித்தம் தெரியும், யார்கிட்ட போனால் என்ன கிடைக்கும், யார்கிட்ட போனால் என்ன சொல்யூஷன் வரும். இவர்கிட்ட போனால் நம்ம பா இந்த பாயிலெல்லாம் பேசுகிறாரு, இவர்கிட்ட போனால் எனக்கு விஷயம் நடந்துரும்ப்பா, இவர்கிட்ட போனால் அதை கிடச்சிரும், நம்பிக்கையோடு வராங்க. அந்த நம்பிக்கையை நம்ம எப்படி சேஃபாக வச்சு அவங்கள எப்படி சேஃப் ஜோனை நம்ம கொண்டு போகணுமோ அவங்கள சேஃபாக கொண்டு போயிட்டோம்னா அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். நம்ம கிட்ட வந்ததுக்கு நம்மளுக்கு ஒரு பேர் கிடைக்குமா?
இப்படி பேசும்பொழுது எனக்கு ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம். யார்கிட்ட கேட்கறதுன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன். அது என்னன்னா, இப்போ சில பேர் வந்து ஏமாத்துறாங்க இல்லையா? இப்போ நீங்க கூட சொன்னீங்கல்ல, கால் வலிக்குதுன்னு வந்து நான் மூணு மாசமா இந்த பாய்கிட்ட போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அந்த ஏமாத்துறாங்க இல்லையா, இந்த மாதிரி mandhirigam பண்றோம்னு சொல்லி, அவங்களுடைய மனநிலையானது என்னவா இருக்கு? நம்ம ஏமாத்துறோம்னு தெரிஞ்சுதான் அவங்க பண்றாங்களா? இல்லைன்னா அவங்களே வந்து அவங்களுக்குள்ள அப்படி ஒரு சக்தி இருக்குன்னு நம்புறாங்களா ஐயா?
<laughs> இவெல்லாம் நல்லா கேட்டீங்க சூப்பராக. ஆக்சுவலி வந்து சக்தி இருந்தால் முதல் அவன் பெரிய ஆளாக இருப்பாம்மா. அவன் ஏமா உட்காந்து ஐநூறுரூவா வாங்குறான்
ஆமா, கரெக்ட்.
சொல்லுங்கள்? அவன்கிட்ட சக்தியாக இருந்தால் அவன் முதல்ல பெரிய ஆளாக இருக்கணுமே. பாடம் சொல்லி கொடுக்குறவன், இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸில் ஒரு வாத்தியார் இருக்கார். வாத்தியார்கிட்ட எதுக்கு ஸ்டூடெண்ட் கற்றுக்கிறான்? அவர் வாத்தியார், உங்கள் ஸ்டூடெண்ட்டு. இப்போ வாத்தியார் வந்து நம்ம நம்ம வாத்தியார் மாதிரி உட்காந்துட்டு இருக்கோம்னா வரவங்கிட்ட வந்து நான் வாத்தியார் நானே பெரிய ஆள் இல்லாமே நான் எது ஸ்டூடெண்ட் மேலே கை வைக்கணும்?
ஆமா. ம்.
விளங்குதா? ஸோ அந்த மாதிரி தான் ஒருத்தவங்க வராங்கன்னும் போது நம்ம நம்ம ஏமாத்துறோன்னு பச்சையாக தெரியுமா?
தெரிஞ்சுதான் பண்றாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிய வருமா?
ம்.
இப்போ நான் சொன்ன பாருங்க ரெண்டு லைனில் உங்களுக்கு என்ன சொன்னேன்?
ஆமா.
ஒரு அம்மா கால் வீங்கி வராங்க, அவங்களுக்கு இப்போ நான் ஒன்றும் இல்லை, நம்மா நீங்கள் கழிப்பு தாண்டிட்டீங்க, ஒருத்தவங்க முட்டை சுற்றி போட்டிருந்தாங்க, அதை நீங்கள் மெரிச்சிட்டிங்கம்மா, அதனால தான் உங்கள் கால் வீங்கிச்சுன்னு சொன்னால் நம்புவாங்க நம்ப மாட்டாங்களா?
கண்டிப்பா நம்பிடுவாங்க.
நான் சொன்னால் நம்புவாங்க.
ஆமா.
ஏன்னா நான் பாய், நான் சாமி, என்கிட்ட பவர் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சாதாரண மனுஷன்தான். ரெண்டு நாள் மோஷன் பண்ணால் மனுஷன் எந்திரிக்கவே முடியாது. காத்தடைஞ்ச பைய இது, புரியுதுங்களா? ரெண்டு நாள் மோசம் பண்ணால் மூணு நாள் எந்திரிக்கவே முடியாது. ஆமாவா இல்லையா?
ஆமா.
நம்ம எங்கடிமா தெய்வம் தெய்வம் இருக்குது, குருக்கள் இருக்காங்க, சாமி இருக்குது, சித்தர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது வந்து அந்தந்த இடத்துல இருக்குது. நானும் ஒரு வீடியோ வந்து நைட்டில் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே ஒரு ஒரு மணிக்கு மேலே ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு மணி நேரம் சொசைட்டியில் எப்படிலாம் இருக்காங்க, எவன்லாம் புதுசு புதுசாக கிளம்பிடுறாங்க, புத்துலேருந்து வர பாம்பு மாதிரி ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் வந்துடுறானுங்க வெளியில், ஆஹா ஊஹூன்னுட்டு ஒன்று ஒன்றா வாட்ச் பண்ணி தான் இருக்கிறேன்.
ஆ.
எல்லாமே தெரிஞ்சவன் பேசவே மாட்டாம்மா.
கரெக்ட்.
நூற்றில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், எல்லாம் தெரிஞ்சவன் பேசவே மாட்டான். இப்போ என்னை கேட்கலாம், நீ மட்டும் ஏன் போய் அவ்வளோ பேசுகிறேன்னு.
ம்.
நான் பேசினா தானே சில சில விஷயத்த சொல்லி காமிச்சா தான் மக்களுக்கு தெரியும். அப்புறம் எப்படி மக்களுக்கு தெரியும்?
ஆமா.
பாதிக்கப்பட்டவனுக்கு அவனால் அவன் பற்றி தெரியும், பாதிக்கப்படாதவனுக்கு அவனை பற்றி அவனுக்கு எப்படி தெரியும்? அப்போ நம்ம சொல்லி தானே காட்டணும்.
ஆமா.
ஆ மக்கள் வந்து ஒரு தெய்வத்தை இடத்துல, ஒரு சித்தர் இடத்துல, ஒரு ஒரு குரு இடத்துல நம்மளை வச்சு பார்க்கும்போது நம்ம அதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னா பொக்கிஷம் மாதிரி பயன்படுத்தணும். நம்மளுக்குன்னு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்க, நம்மளை நாடி வராங்க. ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு அப்பான்னு வந்து என்னை கூப்பிடுது. ஒரு அறுபது வயசால வந்து என் என் பையன் மாதிரி இருக்கப்பா அப்படின்றாங்க. எனக்கு எவ்வளோ சொந்தம், ஆ இதெல்லாம் நான் சேர்க்க முடியுமா?
ஆமா.
அவ்வளோ பேர் என்னை நம்பி வராங்க. அப்போ அவங்கள நான் எப்படி எப்படி பார்த்துக்கணும்? நானும் பண்ணுறேம்மா. ஒரு நாளைக்கு ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் பார்க்குறேன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது வேலை செய்கிறேன்னா பத்து ஃபெயிலர் ஆகும், இருபது சக்ஸஸ் ஆகும், அஞ்சு இழுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ண முடியும்? அதுக்கு நான் வேலைக்காரன்னு சொல்ல முடியுமா? அதையும் சொல்கிறாங்க சில பேர் கமெண்ட்ஸில், பாய்கிட்ட போனால் நடக்க எப்படியா நடக்கும்? நீ எதிர்பார்த்த விஷயம் என்ன? பக்கத்து வீட்டு பொண்டாட்டிக்காரன் எதிர் வீட்டு ஆண்டியை நீ கேட்டால் எப்படிடா நடக்கும்? உன் பொண்டாட்டி நீ கேள்றா, உன் மனைவி போச்சா நான் வர வச்சு தரேன், உன் புருஷன் போட்டா நான் வர வச்சு தரேன், நீ பக்கத்து வீட்டு ஆண்டி எதிர் வீட்டு ஃபிகர் வேணும், எனக்கு அந்த பொண்ணு வேணும் இந்த பொண்ணு கேட்டால் எப்படியா வர வச்சு தர முடியும்?
கரெக்ட்.
ஆ இந்த பாய் இல்லை, எந்த பாயினாலும் வர வைக்க முடியாது. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு விஷயம் ஒன்று இருக்கு இல்லையா? உனக்கானது உனக்கு வந்தே சேரும், நீ நீயாக இருக்கிற வரையும்.
ஆமா.
புரியுதுங்களா? அதை விட்டுட்டு உனக்கு என்ன வேணும்? மாந்திரிகத்தை எந்த பயன்படுத்தலாம் இன்றைக்கி சொல்கிறேன். உனக்கு படிப்பே இல்லையா? பயன்படுத்து. வாழ்க்கையில் முன்னேறணுமா? மாந்திரிகத்தை நோக்கி போ. சினிமாவில் சாதிக்கணுமா? நோக்கி போ. ஃபாரின் போகணுமா? மாந்திரிகத்தை நோக்கி போ. உன் நல்ல விஷயத்துக்கு நல்லா உடம்புல ஆரோக்கியமாக இருக்கணுமா? பாசிட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறியா? நோக்கி போ. எனக்கு பேச வரலைங்க, நான் நல்லா ப்ரில்லியண்ட்டாக பேச மாட்டேன், எனக்குள்ளே ஒரு வைப் இருக்கணும், நான் பேசினா நாலு பேர் நல்லா நான் பார்க்கணும், பேச்சாளர் மாதிரி பேசணும்னு நினைக்கிறியா? ஆன்மீகத்தை நோக்கி போ, மாந்திரிகத்தை நோக்கி போ. அதெல்லாம் விட்டுட்டு இன்னொருத்தனை கெடுக்கிறதுக்கும், இன்னொருத்தனை ஒன்றுமே இல்லாம ஆக்கிறதுக்கும், ஒருத்தனை அழிக்கிறதுக்கும், ஒருத்தன் பிச்சைகன் ஆக்கிறதுக்கும், ஒருத்தன் சொத்தை ஒருத்தன் அனுபவிக்கிறதுக்கும் நீ மாந்திரத்தை நோக்கி போனால் பலி கொடுக்குற இலி கொடுக்குறன்னு போய் தான் ஆகணும். இருக்கிறது எல்லாம் போய் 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 லாஸ்ட்டில் பார்த்தோன்னா ஜீரோவில் நிற்பீங்க.
ம்.
ஏன் தெரியுங்களா? மாந்திரிகத்தில் எவ்வளோ பேர் நம்பி வராங்களோ, நல்ல விஷயத்துக்கு தேடி வரவங்களுக்கு கர்மா சேராதுமா. கெட்ட விஷயத்தை நோக்கி எவ்வளோ கர்மா நம்ம மாந்திரிகத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்களோ அவ்வளவும் கர்மாமா. கடவுள் பார்த்துட்டு தாம்மா இருக்கான் எல்லாரையும். ஒரு நாள் பொழக்க போது மொத்தம் உள்ளே போக போகுது, ஜோலி முடிஞ்சித்து அப்படி மாதிரி ஆக போகுது பாருங்க. ஏன்னா ஒரு ஒருத்தனை அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிறான், ஆ ஊன்றா அப்படின்றா இப்படின்றா, எங்கே இருக்குது? ஒருத்தனை ஒரு இலையை போன வீடு கூட சொல்லி ஒரு இலையை நவுத்த சொல்லுமா பார்ப்போம் முதல்ல. நானும் தொழிலாளி தான், நானும் பண்ணுறேன், இதை நான் வேலை செஞ்சு கொடுக்குறேன், நான் சவால் வைக்கிறேன், நான் ஒருத்தனை சேர்த்து வைக்கிறேன், நீ உன்னால் முடிஞ்ச ஒரு இலையை நவுத்து, உங்களுக்கு சக்தி இருக்குன்றல்ல. நான் பொதுவாக எங்கள் இஸ்லாத ஆளுங்களையும் சரி ஹிந்து மக்கள் ஆளுங்களையும் சொல்கிறேன், சக்தி இருக்குன்னு எவன் சொல்கிறானோ நான் எல்லா மாந்திரிகரையும் நான் குறை சொல்ல விரும்பலை. சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க, நாலு பேர் என்ன சொல்கிறது, மூத்தவர்கள் முன்னோர்கள் வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க, சீனியர்லாம் இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியாது, பண்ணுற தடயமும் தெரியாது.
ம். ஆமா.
ஆனால் ஒன்றுமே இல்லாமல் வெறும் கிளாஸை டிங் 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 டிங்னு ஆட்டிக்கிட்டு இருப்பானுங்க பாரு, நான் ஊ ஈன்ட்டு நிறைய பேர் ஆடுறானுங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைம்மா. தயவு செஞ்சு மக்களை சொல்ல வருது என்னென்னா, நல்லவரா இவர்கிட்ட போனால் நடக்குமா, இவர் கரெக்டாக பேசுகிறாரா, இவர்கிட்ட விஷயம் இருக்கா, இவரோட முகத்தில் ஒரு தேஜஸ் தெரியுதா? இப்போ நீங்கள் ஆடி நீங்கள் வந்து ஆங்கராக இருக்கீங்க, உங்கள் முகத்தில் ஒரு கலை தெரியுது, உங்களை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஒரு கலை தெரியுது, நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, நல்லா பேசுகிறீங்க, உங்களுக்குள்ள ஒரு கட்ஸ் இருக்குது, என்னால் முடியுன்ற நம்பிக்கை, அதை நோக்கி உட்காந்துருக்கீங்க.
<laughs> ஆமா.
அந்த மாதிரி வர்றவங்களை வந்து நம்ம கிட்ட போனால் சரியாக நடக்குமா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும்.
நம்மள நம்பணும்னு சொல்றீங்க.
அதான் பாயிண்ட்டு.
ம்.
நீ உன்னை முதல்ல நீ நம்பு, எல்லாமே உன்னை நோக்கி வரும்.
புரியுது ஐயா.
புரியுதுங்களா? நீ நீயாவாக இரு, நீ நடிக்காத.
ம். ஆ.
<laughs> நல்லவன் மாதிரி வேஷம் போட்டோன்னா நல்லவன் ஆட முடியாது.
ம்.
நான் அஞ்சு வேளை தொழுகிறேன் பை, நான் நாலு பேருக்கு நல்லது செய்கிறேன் பை, பத்து ரூபா நான் கொடுத்துட்டேன் பை, நீ ஆயிரம் ரூபா திருடி நூறுரூவா கொடுத்தனா எப்படியோ சரியாகும்? ஆ, ஆயிரரூவா திருடிட்டு நீ நூறுரூபாய், நான் நூ ஆயிரரூவா திருடினேன், நூறுரூவா செலவு பண்ணால் மீதி தொள்ளாயிரரூவா பாக்கெட்டில் வச்சுக்கலாம், அந்த நூறுரூபாய்க்கு வந்து கர்மா போயிடும். எப்படியா போகும்?
ம்.
<laughs> பாவம் பாவம். ஒரு ரூபாய் எடுத்தாலும் பாவம் தான், நீ கோடி ரூபாய் எடுத்தாலும் பாவம் தான். கர்மால போலீஸில் தப்பிச்சவன் கூட இருக்கான், கர்மால தப்பிச்ச மனுஷன் இல்லை.
புரியுது.
அதான் mandhirigam.
புரியுது ஐயா. நீங்க வந்து எங்களுக்கு எப்பயுமே வந்து எப்படி நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க வந்து நிறைய விஷயங்கள் கத்து தர்றதே அதுதான்.
மனுஷன் இப்படிதாம்மா வாழணும், மனுஷன் இப்படி தான் வாழணும்.
ம்.
ஏதோ பொருந்தோம் ஏதோ வளர்ந்தோம். அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருப்பார், உன்னோட <clears throat> பொறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், உன் இறப்பு சரித்திரம் இருக்க வேண்டும்னு.
சரித்திரமாக இருக்க வேண்டும்.
சும்மா சொல்லலை, அந்த மாதிரி வாழு.
ம்.
நீ உன்னை தூக்கிட்டு போயிட்டு எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், அன்னை தெரசா மாதிரி உனக்கு இருக்க சொல்லலை.
ம்.
நாற்பது பேர் நீ சாப்பாடு போட சொல்ல, நீ உன் வீட்டில் இருக்க நாலு பேர் கண் கலங்காமல் நீ பார்த்துக்கோ.
ம். புரியுது ஐயா. ம்.
உன் பொண்டாட்டி நீ கண் கலங்காமல் பார்த்துக்கோ. உன் பிள்ளைங்களை தவிக்க விடாமல் நீ பார்த்துக்கோ.
ம்.
உனக்கு எல்லாமே தேடி வரும்.
புரி
வீட்டில் தவிக்க தண்ணி என்ன சொல்கிறது, சாப்பிட சாப்பாடெல்லாம் வச்சுட்டு நீ பசங்களோட சுற்றிட்டு பொண்ணுங்களோட சுற்றிட்டு இருந்தா எங்கேருந்துடா உருப்படுவ?
ம். புரியுது.
பத்து திருப்பதி போனாலும் சரி, பத்து கைலாசம் போனாலும் சரி, காசிக்கே போனாலும் சரி, நீ எந்த மக்காவுக்கு போனாலும் சரி, எந்த யூஸும் இல்லை.
ம்.
நீ செய்கிறதுலாம் பாவம் வீட்டில் செஞ்சுட்டு புண்ணியத்தை தேடி வெளியில் போனால் எங்கே கிடைக்கும்? உனக்கு பாவம் வந்தாலும் சரி, இந்த ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன் பாருங்க, உலகத்தில் எது சொல்லுவாங்க, தாயை கூட கா காசு கொடுத்து வாங்க முடியாது. தாயை கூட நீ காசு கொடுத்து வாங்கிடலாம். நீ அன்பாக பேசி பாரு, இன்னொருத்தன் அம்மா கூட உன் அம்மாவை பார்ப்பாங்க. ஆனால் வாங்க முடியாத ஒரே விஷயம் தெரியுங்களா, புண்ணியம். புண்ணியம் நீ சம்பாதிக்கணும்னா புண்ணியத்தை செஞ்சு தான் புண்ணியம் சம்பாதிக்க முடியும். செலவு பண்ணியும் அன்னதானம் பண்ணியும்லாம் புண்ணியம் சேராது. நீ புண்ணிய வேலை செய்யணும், அப்போ உனக்கு புண்ணியம் சேரும்.
புரியுது ஐயா.
பத்து ரூபா எடுத்தேன், ஆயிரம் ரூபா செலவு பண்ணிட்டேன், புண்ணியம் கிடச்சிடும்னா கிடைக்காது. நீ புண்ணியத்தை செய்யணும்னா புண்ணியம் செய், அந்த புண்ணியமே உனக்கு இன்னும் புண்ணியம் சேரும், உன் குடும்பத்தை வளர விடும். நீ எந்த கோயில் குளத்துக்கு போனா, நீ எந்த சாமியிட்டம் போனா, இந்த மாதிரி என் பாய்கிட்டே நீ வர வேணாம்.
ம். <laughs>
நீ கரெக்டாக இருந்துட்டா நீ ஏன் என்கிட்ட வர? இப்போ என்கிட்ட ஒரு பொண்ணு வந்துச்சு, ஐயா நான் எனக்கு கமெண்ட்ஸில் கூட போட்டிருந்தாங்க கூட ரீசெண்டாக பார்த்தேன். ஐயா என் வீட்டுக்காரர் வந்து நான் உன் ஹஸ்பண்டை வாழ்ந்துட்டுருக்கோம், எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க அந்த கமெண்ட்ஸில் என்கிட்ட. அவர் வந்து இப்போ இன்னொரு லேடி கூட டச்சில் இருக்கார், அவர் போயிட்டார், இப்போ நான் என்ன பண்ணணும்னு என்னை கேட்டாங்க. அவர் போயிட்டாருன்னு நீ சொல்கிற லாஜிக் ஓகே, நீ சொல்கிற வந்திருக்க, நீ என்ன பண்ண?
நீ எதுவுமே பண்ணாமையே போக, என்ன சொல்கிறாங்க, புகை இல்லாமல் நெருப்பு வரும்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணிருந்த, ஒருத்த வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயத்தை விட்டுட்டு இன்னொரு இடத்துல ஒரு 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 விஷயத்தை நோக்கி ஓடுறான்னா அப்போ உங்ககிட்ட மைனஸ் இருந்திருக்குன்னு அர்த்தம். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். நான் சொல்கிறது விளங்குதா?
புரியுது, புரியுது.
ஒருத்தன் உன்னை விட்டு இன்னொருத்த தேடி போகிறான்னா அப்போ உங்ககிட்ட தப்பு இருந்திருக்கு. அதே மாதிரி தான் அவன் உன்னை விட்டு இன்னொருத்தன் தேடி போகிறான்னா உங்ககிட்ட தப்பு இருந்திருக்கு. நீ அவ தர வேண்டிய சந்தோஷத்தை எல்லா விஷயத்தையும் நீ நூறு பர்சன்ட் கொடுத்துருந்தனா அவங்ககிட்ட நாய் வேறு இருந்திருப்பா, பாசத்தாலே உனக்கு உட்கார வச்சுட்டு இருப்பா. இல்லையே, புரியுதுங்களா? ஒரு ஆம்பளைக்கு ஒரு ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு செய்ய வேண்டிய விஷயத்த நீ கரெக்டாக செஞ்சனா அவன் எதை நோக்கியும் போக மாட்டான். அதே மாதிரி தான் மனைவி கணவனுக்கும் சரி, கணவன் மனைவிக்கும் சரி, தேவையான விஷயத்தை நீ அனைத்தும் நீ கொடுத்தனா அவன் எதை நோக்கியும் போக மாட்டான்.
புரியுது.
புரியுதுங்களா? சும்மா இங்கே வந்து நீல கண்ணீர்லாம் அழவக்கூடாதும்மா. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு அப்பா குதிரைக்குள்ளன்னு வந்து இங்கே வந்து எல்லாம் காமிச்சாலாம் வேலை ஆகாது. நீ செய்கிறதெல்லாம் வந்து இங்கே கணக்கு போட்டாலே வந்துடும். என்கிட்ட வருவான், ஐயா நான் ஒன்றுமே பண்ணல ஐயா, நல்லா லவ் பண்ணேன், சடனாக போயிட்டேன்வான். எப்படி சொல்லுவான்?
சடனா.
ஐயா நான் லவ் ஏழு வருஷம் லவ் பண்ணேன், பைக்கில் இறக்கி விட்டு வந்தேன், மறுநாள் காலைல கால் பண்ணேன் பிளாக் லிஸ்ட்டு, மூணாம் நாள் கால் பண்ண சுவிட்ச் ஆஃப் பண்ணுவான், அஞ்சாவது நாள் கால் பண்ணால் நீ யார்ரா அப்படின்னு கேட்டால் அப்படின்வான். கேட்டு சொல்லிட்டானா இங்கே வந்து உட்காந்துட்டு அவன் சொல்லுவான். அவன் சொல்லும் போதே பாதி பொய்ன்னு வந்துடும். ஏன்னா நான் பத்து நிமிஷம் பேச விட்டு அவன் கண்ணை பார்ப்பேன், அவன் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு அதிலே தெரிஞ்சிடும். ரெண்டாவது கணக்கு போடுவேன், இல்லை இவன் ஃப்ராடு, இது இவனுக்கான இவன் கிடையாது, பொய் சொல்கிறான், அவள் வாழ்க்கையை தேடிட்டு போயிட்டான், இவன் இவனுக்கு இவன் இவனுக்கான இல்லைன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், கிளம்பு பண்ணுவேன். வந்ததுக்கு இனிமேல் ஃபீஸ் வச்சுட்டு கிளம்புன்னுவேன். ஏன்னா அவனுக்காக வரமாட்டான். ஏன்னா இவன் ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே அவன் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒதுக்கிட்டான். ஆனால் அதே வந்து கணக்கு போடும்போது இவன் இல்லை, இவ இவனுக்காக அவன் வருவான்னு என் கணக்கில் வந்தால் அவன் எந்த ஜில்லாவில் இருந்தாலும் சேர்த்து வச்சிடலாம்.
புரியுது.
புரியுதுங்களா? உன்னோட விஷயத்த நீ விரும்பி இருக்கணும், நீ லவ் பண்ணியிருக்கணும், உன் ஒய்ஃபாக இருக்கணும், உன்னோட ஹஸ்பண்டாக இருக்கணும், உன் சொத்தாக இருக்கணும், உன்னோட பொருளாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, அது கடல் தாண்டி இருந்தாலும் சரி, வட வைக்க முடியும் மாந்திரிகத்தால்.
புரியுது ஐயா. ம்.
அது உண்டா இருக்கணும், உன் லவ்வராக இருக்கணும், உன் மனைவியாக இருக்கணும், உன் அம்மா அப்பாவாக இருக்கணும், உன் சொத்தாக இருக்கணும். உன்னோட அனுபவிக்கிறேன்னா அது நீ வாங்கலாம், மாந்திரிகத்தை பயன்படுத்து.
ம்.
இன்னொருத்த சொத்து நீ வாங்குற எப்படி? உன் பொண்டாட்டி தப்பாக சொல்ல, ஒரு ஒய்ஃப் இன்னொருத்தவங்க கூட போயிட்டாங்கன்னா நீ வர வச்சுக்கோ. உனக்கு வாழ்கிற கட்ஸ் இருக்கா, அவன் கூட வாழ்கிற மனசு இருந்தால் வரவை, தப்பே கிடையாது. நீ பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி வர வச்சா எங்கேயா நடக்கும்?
புரியுது ஐயா. ம்.
ஒன்றும் நடக்காது.
புரியுது.
இதுதான் mandhirigam.
புரியுது ஐயா. ம்.
இப்போ புரிஞ்சுதுங்களா? எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு.
<laughs> புரிஞ்சுது ஐயா.
தயவு செஞ்சு மக்களுக்கு சொல்ல வருதுன்னா, நீங்கள் கரெக்டாக இருந்துட்டா யாருக்கிட்டையும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை அது மீறியும் சைத்தானால் சில செயல்கள் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஒரு கரெக்டான ஆளாக பார்த்து எங்களை மாதிரி எங்கிட்டயோ இல்லை எங்களை மாதிரி ஆளுங்கிட்டயோ போயிட்டு உங்களோட விஷயத்தை சொல்லி கிளியர் பண்ணிக்கிங்க.
புரியுது ஐயா.
பட் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த லிமிட் தாண்டாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா ரொம்ப அழிஞ்சிட்டு வரும் போக போக.
நான் ஒரு தடவை தான் பிறந்திருக்கோம், ஒரு தடவை தான் இருக்கு வாழ போகிறோம், ஒரு தடவை தான் சாக போகிறோம். அதில் முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுட்டு போவோம். ஏன் தெரியுங்களா? நான் வச்சுட்டு இருக்கிற காரோ, நான் வச்சுட்டு இருக்க பைக்கோ, நான் வச்சுட்டு இருக்க வீடோ, பிள்ளையோ பொண்ணோ எதுவுமே ரெண்டு தலைமுறையிலே பேர் மறந்துடும். ரெண்டு தலைமுறையில் பையன் மறந்துடும். மூணாவது தலைமுறை தாத்தா, என் என் தாத்தா பேர் தெரியும், என் கொழு தாத்தா பேர் எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அதே வந்து அவர் நல்லவராக கேட்டார் ஒரு பத்து தலைமுறை கேட்டிங்கன்னா, பா அவர் நல்லவர்ப்பா அவர் அப்படின்வான். நான் சொல்கிறது விளங்குதா? எங்களுக்கு நம்மளுக்கு கடைசியில் நிற்கிறது என்ன தெரியுங்களா? நம்மளோட பேர். அந்த பேர் இப்போ எக்ஸாம்பிள் நான் எடுத்துங்க, மாலிக் பாய் பத்து தலைமுறை போனாலும் சரிப்பா ஒருத்தர் இருந்தார்ப்பா, எங்கள் அப்பா எங்கள் தாத்தா சொல்லுவார் மாலிக் பாய்னு ஒருத்தர் இருந்தார் நல்லா பார்ப்பாருன்னு. அந்த பேரை சம்பாதிக்கணும், அதுதான் நிலைக்கும். மீதி எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை, எல்லாம் மாயை.
அதான் ரொம்ப நேரம் எங்களுக்கு வந்துட்டு நீங்க என்னதான் உங்கள்ட்ட பேசும்பொழுதுமே கடைசியில வந்து நம்ம எப்படி நேர்மையா இருக்கணும், நம்ம எவ்வளவு கரெக்டா இருக்கணுங்கிறத நீங்க வந்து எங்களுக்கு எப்பயுமே வந்து சொல்லித் தரீங்க. நம்ம கிட்ட மாந்திரிகம்னு ஒரு பவர் நம்மகிட்ட இருந்தாலுமே அந்த பவர் எப்படி நம்ம கரெக்டா யூஸ் பண்ணணுங்கிறது தான் நீங்க வந்து எப்பயுமே எல்லாருக்குமே சொல்றது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அதுவும் எங்களுக்காக சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம மாந்திரிகம்க்கும் மருத்துவம்க்கும் நம்ம வந்து எது எதை எதுக்கு வந்து எதை நாடலாம்னு சொல்லி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்க வந்து சொல்லிக் கொடுத்தீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிம்மா.
ம்.